6-7 மாதத்துக்கு முன்னாடி ஒரு குரல் வந்து டிக்டேட்டர்னு ஒரு வீடியோ போடுது. பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கு போது, பயங்கரமாக ஷேர் ஆகுது. பல கட்சிகள் அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப ஒட்டுமொத்த அட்டென்ஷன் அந்த அந்த பையன் மேலே போய் விழுது. யாருன்னு பார்த்தா அவர் தான் dhruv rathee. இன்னைக்கு பிஜேபியை கடுமையாக எதிர்த்து வீடியோ போடக்கூடிய dhruv rathee வந்து 2014க்கு முன்னாடி பிஜேபிக்கு பயங்கரமான ஆதரவான ஆளாக இருந்தவர். ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு பேசின dhruv rathee அந்த 10 ஆண்டுகள்ல இந்த ஆட்சியை பார்த்துட்டு இருந்துட்டு மனம் வெறுக்க பொறுக்க முடியாம என்ன பண்றாருன்னா இந்த மாதிரியான நடந்துட்டு இருக்கு.
Dhruv Rathee.
இதுக்கு முன்னாடி வந்து பிஜேபி பிளஸ் சோசியல் மீடியா அதை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை பெரிய அளவில் சோசியல் மீடியாவை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்தது வந்து பிஜேபி தான். இந்த 10 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், முழுவதுமாக பிஜேபி அவங்களோட கையில் எடுத்தாங்க. காபார் சாக்கோபார் அப்படின்ற 400 அப்படின்ற முழக்கத்தை வந்து உடச்சி எறிஞ்சிட்டு எதிர்கட்சியை நெக் டு நெக் கொண்டு வந்து நிப்பாட்டினதுல முக்கியமான பங்கு சோசியல் மீடியாவினோட பங்கு. அதே ஆயுதத்தை வச்சு இவங்களை பயன்படுத்தினது தான் dhruv rathee-யினுடைய இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிச்சு. சவுத் இந்தியாஸ் பிக்கஸ்ட் இன்ஃபுளுசர் அப்படின்ற மாதிரி ஒரு டீம். இவர்களுக்கு எந்த விதமான சமூக பொறுப்பும் அக்கறையும் குறைந்தபட்சம் கூட கிடையாது. இவங்கள என்னன்னா கடைசியில ஒரு சார்பு நிலையை எடுத்து போய் சமூகத்துக்கு எந்த பயனுமே இல்லாம தப்பு தப்பான தகவல்களை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆனா தேர்தல் வரும்போது அனைத்து கட்சியினரையுமே கூப்பிட்டு ஒரு நேர்காணல் எடுக்கிற ஒரு விஷயம். அந்த நேர்காணலில் கூட நீங்க இதை செய்ய தவறிட்டீங்க, நீங்க வந்தா என்ன செய்வீங்கலாம் கேட்காம ஒரு காக்கா பிடிச்ச மாதிரியான ஒரு நேர்காணலா இருந்ததுன்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்தது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சுய லாபங்களுக்காக பார்க்கப்படுதானே?
ஓப்பனாகவே தெரியுது, அது ஒரு பெய்டு இன்டர்வியூ. அவங்களே கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருவாங்க, அதை வாங்கி ஒரு பண்ண போறாரு. யூடியூப் பார்க்குற ஆட்கள் 90s 2000 kids எல்லாமே வந்து உங்களுக்கு இன்ஸ்டா. அவங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி எதுவும் சொன்னா புரியவும் செய்யாது. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து நம்ம ஒரே பாட்டில் நம்ம தலைவன் வந்து அடுத்து சிஎம் ஆயிருவோம் அப்படின்னு நம்பிக்கையில் இருக்கக்கூடிய நண்ப நம்பிகள்.
இங்க மாற வேண்டியது கான்டென்ட் கிரியேட்டர்ஸா இல்ல வியூவர்ஸான?
நீங்க வந்து கண்டென்ட்டை நீங்க மாத்திட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் மாறி அவங்க வைக்கக்கூடிய தம்ப்லைன்ஸ் எல்லாம் பார்த்தாலே பயங்கரமா இருக்கும். அந்த நடிகைக்கு இந்த நடிகர் பச்சக் பச்சக் எனக்கே தூக்கி வாரிப்படுது. என்ன ஒரு வரைமுறை இல்லையா? தம்ப்லைன் சினிமாவில இருந்து அரசியலுக்கு போன உச்ச நட்சத்திர நடிகையை பத்தி நீங்க பேசிடுவீங்களா? அரசியல்வாதியை பேசிடுவீங்களா? ஒரு ஜட்ஜஸை பத்தி பேசிடுவீங்களா? காவல்துறை உயர் அதிகாரியை பத்தி பேசிடுவீங்களா? அந்த டிஐஜியா இருந்தார்ல அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? அவர் பேரை சொல்லி நீங்க பேசிடுவீங்களா? அப்ப நடிகைகள் அப்படின்னா அவங்களுக்குன்னு வாழ்க்கை இருக்குல்ல.
GCinema presents இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ தமிழகத்தில் நிறைய விஷயங்கள் பரபரப்பாக போனாலும் அண்மையில் ஒரு விஷயம் ரொம்ப பரபரப்பாக போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ யூடியூப்பில் முன்னாடி எதை வேணால் நம்ம பேசலாம் அப்படிங்கிற விஷயங்கள் இருந்தது. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா யூடியூப் வந்து பெரிய அளவில் நம்மளோட ஊரையும் நம்மளோட மாநிலத்தையும் நம்மளோட வேர்ல்டையுமே பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சது. அப்போது ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மிகப்பெரிய கடமை உள்ளவங்களாக இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா North Indians versus South Indians அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. எந்த இடங்களில் நம்ம மாநிலத்தை சேர்ந்த தமிழ் யூடியூபர்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸாக மிஸ் ஆகுறாங்க, அவங்க யூடியூபர்ஸாக இருக்காங்களா இல்லை இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தை தான் பேசணும்னு நினைக்கிறேன். உங்களோட பார்வையில் அது எப்படி இருக்குது?
இல்லை, இப்போ நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த கடந்த 10 ஆண்டுகளில் நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ்னு யாருன்னு நமக்கு தெரியாது, பெருசாக யாருக்குமே தெரியாது.
ம்.
ஏதோ ஒன்று ரெண்டு ஃபுட் பிளாக் பண்ணிட்டு இருப்பாங்க, அதோட சரி.
அதிகபட்சம் பார்த்தோம்னா அந்த ட்ரெயின் வரும்போது ஒரு செல்ஃபி எடுப்பான், டமால்னு இடிக்கும்.
செல்ஃபி எடுப்பாங்க, அது அடிச்சு தூக்கி போட்டு போயிடும்.
ம் ம்
அந்த மாதிரி தான் அதிகபட்சம் யூடியூபர்ஸ் அங்கே நம்ம பார்த்துருக்குறோம்.
ம்
இல்லாட்டி இந்த ஹேர் பிரபு அந்த மாதிரியான வீடியோஸ், அந்த மாதிரியான வீடியோஸ் வரும், பார்த்துருப்போம்.
ம். ஹே பிரபு. ஆ.
அப்படி உள்ள சூழ்நிலையில் கடந்த ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி ஒரு குரல் வந்து டிக்டேட்டர்னு ஒரு வீடியோ போடுது. பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கு போது, பயங்கரமாக ஷேர் ஆகுது. பல கட்சிகள் அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப ஒட்டுமொத்த அட்டென்ஷன் அந்த அந்த பையன் மேலே போய் விழுது. யாருன்னு பார்த்தா அவர் தான் dhruv rathee அப்படின்னு ஒரு கேரக்டர்.
ம்
அப்புறம் அவரை பற்றி தேடி தேடி உள்ளே போய் பார்க்குறப்ப ரொம்ப நாளாக வீடியோ போட்டுருக்காரு, கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக போட்டுட்டு இருக்காரு. அவரும் நார்மலான ஒரு யூடியூபர் மாதிரி இந்த எவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் டூர் போகலாம், எந்த ஹோட்டலில் புரோட்டா சாப்பிடலாங்கிற மாதிரி என்ன வீடியோ போட்டுட்டு இருந்த ஆள் தான்.
ம்.
ஆனால் அப்பப்போ வந்து அவரை பற்றி இன்னொரு கூடுதல் தகவல் என்னென்னா, இன்றைக்கி பிஜேபியை கடுமையாக எதிர்த்து வீடியோ போடக்கூடிய dhruv rathee வந்து 2014க்கு முன்னாடி பிஜேபிக்கு பயங்கரமான ஆதரவான ஆளாக இருந்திருக்காரு. அண்ணா ஹசாரேக்கு ஆதரவாக ஊழலுக்கு எதிரான வீடியோக்கள்லாம் போட்டிருக்காரு. அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு பேசின dhruv rathee ஒரு அந்த 10 ஆண்டுகளில் அந்த ஆட்சியை பார்த்துட்டு இருந்துட்டு மனம் வெறுக்க பொறுக்க முடியாமல் என்ன பண்ணுறாருன்னா, இந்தந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல ஓப்பன் பண்ணுறாரு.
தூரத்து.
அந்த வீடியோ வந்து பெரிய அளவில் வைரல் ஆகுது. நம்ம சொன்ன மாதிரி நிறையா பேர் அதை ஷேர் பண்ணுறாங்க, நிறைய அரசியல் கட்சிகள் போட்டு வீடியோவை போட்டு காட்டுறாங்க. அப்போ வட இந்தியாவிலேருந்து ஒரு குரல், அது ஹிந்தி பேசக்கூடிய வாய்ஸ்லேயே அவர் பேசுகிறார். பேசுகிறப்ப வட இந்தியா முழுவதும் அந்த விஷயம் பெரிய அளவில் போகுது. இதுக்கு முன்னாடி வந்து பிஜேபி ப்ளஸ் சோசியல் மீடியா அதை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை பெரிய அளவில் சோசியல் மீடியாவை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்தது வந்து பிஜேபி தான்.
கண்டிப்பாண்ணே.
2000 யூடியூப் சேனல்ஸு ஃபேஸ்புக்கெலாம் வந்த காலகட்டங்களில் குஜராத் மாடல் அப்படின்னு ஒரு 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 இதை கட்டமைக்கிறாங்க.
ட்ரெண்டை உருவாக்குறாங்க. ம்
பார்த்தா ஒரு பெரிய பெரிய பில்டிங்ஸ் இருக்கும், ரோடெலாம் பல பலன்னு இருக்கும், அந்த மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் போடுவாங்க.
ம்.
இதெல்லாம் எங்கே நடக்குது தெரியுமா? இந்தியாவில் இப்படி ஒரு மாநிலமா, இங்கே ஒருத்தர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அந்த மாதிரியான வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் வரும். புதுசாக இருக்கும், நம்மளே அப்படி தான் நம்பிடும். அந்த காலத்தில் பெருசாக ஒன்றும் புரியல. 2010, 9 அந்த காலகட்டங்களில் பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் இது பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க.
ஷேர் பண்ணுவாங்க.
இது முழுக்க முழுக்க அப்புறம் கடைசியில் தெரிஞ்சது அது கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
அவங்க இதை வந்து கரெக்டாக அந்த பிளாட்ஃபார்ம், சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு அதில் பாதிக்கப்பட்ட தம்பி தான் dhruv rathee-யும். அதனால தான் ஆட்சி மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பாடுபட்டார்னு வச்சுக்கோங்க. இந்த 10 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், முழுவதுமாக பிஜேபி அவங்களோட கையில் எடுத்துட்டாங்க. கையில் எடுத்துகிட்டு வட இந்தியா சேனல்லாம் என்ன நடக்குதுன்னு அவங்க என்ன, அவங்க 300 தொகுதியில் ஜெயிப்போம்னா இவங்க 10 தொகுதி எக்ஸ்ட்ரா போட்டு 310 தொகுதியில் ஜெயிப்புன்னு போடுவாங்க. அந்த அளவுக்கு வட இந்தியா சேனல்ஸ் வந்து அவங்க முழுக்க முழுக்க அவருடைய ஒரு பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் வட இந்தியாவிலேருந்து யாருமே அவர்களை எதிர்த்தோ அவர் செய்யக்கூடிய விஷயத்தையோ பேசுறதுக்கு யாருமே இல்லை. இந்த 10 வருஷத்தில் பார்த்துட்டு இருந்த dhruv rathee தான் முதல்ல 2000 இந்த எலெக்ஷனுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுறாரு டிக்டேட்டர்னு. அதுக்கு பிறகு பயங்கரமாக போகிறது.
வாரம் வாரம் ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சு அந்த 10 ஆண்டு காலில் என்ன நடக்குது, திருப்பி ஒரு ஆட்சிக்கு வந்தால் என்ன மாதிரிலாம் செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் விலக்கி வீடியோ போட்டார்.
ம்.
அது ஒரு பெரிய வைரல் ஆச்சு. அவருக்கு நிறைய மிரட்டல்களும் வந்துச்சு. அது நீ இந்தியாவுக்கு வர முடியாது. அவர் பேசிக்காக வந்து ஹரியானாவை சேர்ந்தவர். அங்கே படித்து முடிச்சுட்டு அங்கே ஜெர்மனில் ஒர்க் பண்ணுறாரு. அங்கேயே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அங்கே செட்டில் ஆகிட்டார். அங்கேருந்து தான் வீடியோ போட்டிருக்காரு. இப்போ நீ இந்தியாவுக்கே வர முடியாது அப்படின்னு சொன்னப்பறம் இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியா கேட் முன்னாடி இருந்து ஒரு வீடியோ போடுறாரு. அதுக்கப்புறம் நிறைய மிரட்டல்கள் வந்துச்சு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ வட இந்தியா மக்களை நம்ம என்ன சொல்லுவோம்னா பான்பிராக்கு, வடக்கன்ஸ் அப்படி இப்படின்னு நிறையா மெம்ஸ் வச்சு பேசிகிட்டு இருப்போம்.
ம்.
ஆனால் அங்கேருந்து ஒரு அறிவார்ந்த மக்களை சிந்திக்க தூண்டக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு நபர், தனிநபர் ஒருத்தர் செஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்கார், மாற்றியிருக்கார்.
அரசியலே மாற்றி இருக்காரு.
இன்னைக்கு வந்து தனி மெஜாரிட்டி நாங்கள் ஆப்கா பார் சாக்கோபார் அப்படின்ற 400 அப்படின்ற முழக்கத்தை வந்து உடைச்சி எறிஞ்சிட்டு எதிர்கட்சியை நெக் டு நெக் கொண்டு வந்து நிப்பாட்டினதுல முக்கியமான பங்கு சோசியல் மீடியாவினோட பங்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவை வந்து கரெக்டாக அவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
துருவ
அதே ஆயுதத்தை வச்சு இவங்களை பயன்படுத்தினது தான் dhruv rathee இது. ஆனால் அது வந்து வட இந்தியாவில் ஒரு பெரிய இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிச்சு. ஒரு வீடியோ போடுறப்ப உங்களுக்கு வட இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 10 மாநிலங்களுக்கு அது போய் சேர்ந்துடும். ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் போய் சேர்ந்துடும். ஆனால் அதே ஒரு ஆள் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க கூட அந்த அளவுக்கு போயிருக்காது. பெருசாக வந்து தமிழில் பேசுகிறா ஒரு நம்ம அதிகபட்சம் ஆந்திரா, கேரளா வரைக்கும் போகும். ஆனால் dhruv rathee video மெயின் பெரிய ப்ளஸ் என்னென்னா dhruv வந்து ஹிந்தியில் பேசுகிற வீடியோ தான்.
ம். ம்.
அது பெரிய அளவில் போச்சு. அதே நம்ம தமிழ்நாட்டில் வாங்க, நம்ம வந்து நம்ம பக்குவப்பட்ட மண், நம்ம அந்த மண் இந்த மண், நம்ம வந்து முற்போக்கு சிந்தனையாளர்கள், நாங்கள்லாம் படித்தவர்கள், முன்னோக்கி இருக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்க நம்ம மாநிலத்தில் இங்கே இருக்கிற சில யூடியூபர்ஸ் எல்லாரையும் சொல்ல, அதுக்காக போராடக்கூடிய யூடியூபர்ஸ் நிறைய இருக்காங்க. அதுக்காக போராடக்கூடியவர்கள், போராடி அதுக்காக வந்து நிறையா கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிற யூடியூபர்ஸ்லாம் நமக்கு தெரியும்.
ம்.
நிறையா அரசாங்கத்தினுடைய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணதுக்காக அவங்க யூடியூபர் ஸ்ட்ரைக்கில் அடித்து அவங்க யூடியூப்பை க்ளோஸ் பண்ணி அதுக்காக பாதிக்கப்பட்டு தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்த நிறைய யூடியூபர்ஸ்லாம் நமக்கு தெரியும். இன்னமும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கேட்டகரி இருந்தாலும் ரொம்ப ஃபெமிலியராக இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ், அதாவது பிக்கஸ்ட் இன்ஃப்ளூயன்சர், நாங்கள் தான் செலிப்ரிட்டிஸ், அப்படி South India's biggest influencer அப்படின்ற மாதிரி ஒரு டீம்.
South India's biggest influencer.
இவர்களுக்கு எந்த விதமான ஒரு சமூக பொறுப்பும் அக்கறையும் குறைந்தபட்சம் கூட கிடையாது. நீங்கள் அரசாங்கத்தை எதிர்க்க வேணாம், அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை கொஞ்சமாவது மறைமுகமாக சுட்டி காட்டிருக்காங்கன்னா அதுவும் இல்லை. தானாக தானே வந்து ஒரு பெரிய ஒரு அறிவு ஜீவி, பெரிய ஜீனியஸ் அப்படிங்கிற மாதிரி வெளியில் காமிச்சிக்கிட்டு அது மாதிரி வீடியோ போட்டுட்ருக்காங்க. அது இப்போ சமீப காலமாக தமிழ்நாட்டிலே ஒரு அந்த dhruv rathee மாதிரி ஆட்களை பார்த்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அங்கேருந்து இப்படிலாம் பேசுகிறா, நீ இவ்வளோ பெரிய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற, உன் வீடியோ போட்டால் இவ்வளோ லட்சம் போகுது, நீ ஏதாவது வாய் திறந்து பேசுறியா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசுகிறாங்க. இப்போ நிறையா தகவல்கள் வந்து தவறான தகவல்கள் பதிவு பண்ணுறாருங்கிறதையும் கண்டுபிடிச்சிறாங்க.
ம்.
அந்த மாதிரி சவுத் இந்தியாவில் இன்னொரு தம்பி இருக்கிறார். அவர் வந்து எப்படின்னா ஒன்லி இன்டர்நேஷனல் தான். அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வியூவர்ஸ் தான் இருக்கார். இந்த தம்பியெல்லாம் பேர் சொல்ல வேணாம் தான் நான் சொல்லாமல் இருக்கேன். அவர் எப்படின்னா இந்த உக்ரைன் ரஷ்யா வார் எந்த நாட்டில் வார் நடந்தாலும் பக்கத்துலேயே போயிடுவாப்புல.
ம். ம். ம்.
இவர் ஃப்ளைட் எடுத்துகிட்டு பக்கத்துலேயே போய் இப்போ ரஷ்யாவில் வந்து பாருங்களேன், நாளைக்கு காலைல ஒரு 10 லாரி குண்டு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பாப்புல.
ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்கு
ஃபோன் பண்ணி பேசுறாரு. நாங்களும் நேரடியாக டீலிங் பாப்புல. அந்த மாதிரி ஒரு தம்பி இருக்காப்புல. எல்லாம் ஒன்லி இன்டர்நேஷனல். பெட்ரோல் வழியிலேருந்து குண்டு தயாரிக்கிற வரைக்கும் பேசுவாப்புல. எல்லாமே அவருக்கு தெரியும். அவருக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அது யாரும் நம்ம பெருசாக வந்து நம்ம வந்து அதை போய் ஆராய்ஞ்சது உண்மையாக பொய்யான்னு நம்ம போய் தேடி கண்டு வீடியோ பார்த்தோமா சுவாரஸ்யமாக இருக்க பேச்சு தள்ளி விட்டு போயிடுறாங்க. அப்படி ஒரு இது இவங்களாம் என்னென்னா கடைசியில் ஒரு சார்பு நிலையை எடுத்து போய் சமூகத்துக்கு எந்த பயனுமே இல்லாமல் தப்பு தப்பான தகவல்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வைக்கக்கூடிய தமிழ்லைன்ஸ்லாம் பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும். இப்போ dhruv rathee மாதிரி ஆட்கள் அங்கே பேச ஆரம்பிச்சோன்னு இதை வந்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க சவுத் இந்தியாவில். இது ரொம்ப நாளைக்கு அது நிலைக்காது.
இப்போ நான் ttfvasan, Irfan இவங்கள மாதிரியான ஆட்கள் எடுக்கும்போது இவங்களாம் இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்களோட ஹாபிக்காக வீடியோ போடுறாங்க. அதே நேரம் அவங்களோட பேஷனேட்டு கூட சொல்ல முடியாது. அவங்களாம் யூடியூபர்ஸ் அப்படிங்கிற இடத்தெல்லாம் நம்ம பார்க்கணும். ஓகே, அவங்க பேசும்போது நல்லா ஃபன்னாக இருக்குது, அவங்க இப்படி பைக் ஓட்டுறாங்க, இந்த இடங்களில் போய் சாப்பிட்றாங்க, இது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த ஊரில் போனால் இப்படிலாம் சாப்பிட்லாங்கிற ஒரு விஷயம் அவங்க யூடியூபர்ஸாக லாகர்ஸாக ஒரு பக்கம் மாறிடுவாங்க. ஆனால் இங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க சொன்னால் அதை கேட்கக்கூடிய, அதை பின்பற்றக்கூடிய இடங்களில் சேரக்கூடிய இடங்கள்ல ஒரு சில யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க.
அது போய் சேரக்கூடிய ரீச்சஸ்
அப்போ அவங்க ஒரு இடத்துல வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறப்போ அதுக்கு சரியான ரீச் ஆகும். உதாரணத்துக்கு இப்போ சென்னையில் வந்து மிச்சாங் புயல் வந்தது, எவ்வளோ புயல் வந்தது, கடைசியாக மிச்சாங் வந்தது. அது ரிலேட்டடாக எதுவும் பேசலை, எதுக்கு தண்ணி தேங்குச்சு அப்படின்னு பேசலை. ஆனால் தேர்தல் வரும்போது அனைத்து கட்சியினரையுமே கூப்பிட்டு ஒரு நேர்காணல் எடுக்கிற ஒரு விஷயம். அந்த நேர்காணலில் கூட நீங்கள் இதை செய்ய தவறிட்டீங்க, நீங்கள் வந்தால் என்ன செய்வீங்கன்னெலாம் கேட்காம ஒரு காக்கா பிடிச்ச மாதிரியான ஒரு நேர்காணலாக இருந்ததுன்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்தது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சுய லாபங்களுக்காக பார்க்கப்படுதானே?
எல்லாமே பெய்டு இன்டர்வியூ.
ம்
ஓப்பனாகவே தெரியுது அது ஒரு பெய்டு இன்டர்வியூ. அவங்களே கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருவாங்க. அதை வாங்கி இவர் பண்ண போகிறார். இவருக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்குது, இவர் தான் ஒரு வீடியோ இந்த பிளாட்ஃபார்மில் ஒரு வீடியோ போட்டோம்னா இவ்வளோ பேர் போய் சேருவோம் அப்படின்னு அவங்களே ப்ரொபகண்டா பண்ணுற மாதிரி, அவங்கள ப்ரொமோட் பண்ணுற மாதிரியான ஒரு வேலையை தான் பண்ணுறாங்க.
ம்
இப்போ நீங்கள் இந்த யூடியூபர்ஸ்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா கோபி சுதாகர் ஒரு காமெடியான ஒரு விஷயங்கள் சட்டையர் பண்ணாலும் அதில் கொஞ்சமாவது ஒரு சமூக அக்கறை இருக்கும்.
ம்
நம்ம இப்போ மொத்தத்துக்கு காமெடின்னு சொல்லி போக முடியாது.
ஏன்னா அவங்க எடுக்கிற கண்டென்ட்டே அப்போ ட்ரெண்ட் ஆகிற ஒரு சோஷியல் மேட்டரை தான் எடுக்கிறாங்க.
ஆமாம், கரண்ட்டில் நடக்கக்கூடிய விஷயத்தை அதை கொஞ்சம் எடுக்கிறாங்க.
ம்
அப்போ ஒரு காமெடியாக ஒரு விஷயம் பண்ணுறோம், அது போய் சேரும். அது எதிர்த்தரப்பையும் நம்ம கிண்டல் பண்ணாலுமே அவங்களும் ரசிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் பல ஆட்களை நேரம் உட்கார வச்சுட்டு அவங்க அதே மாதிரி பண்ணி காட்டுறாங்க, அவங்க சிரிச்சிட்டு போயிடுறாங்க. அப்படிங்கும்போது அதை சொல்லக்கூடிய விஷயத்தை கூட ஒரு காமெடியாக பண்ணுறாங்க. ஒரு சில விஷயத்தை சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பேசுகிறப்ப சித்து கூட சமீபங்கள் நிறையா வீடியோக்கள் போட்டாப்புல.
ம்
நம்ம 1000 விமர்சனம், இர்ஃபான் கூட அந்த 1000 ரூபா மேட்டருக்கெல்லாம் கூட ஒரு வீடியோ போட்டாப்புல, 1000 ரூபாயோட இன்ஃபுளுன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ற அவங்க நிறைய விமர்சனங்கள் தான் கூட. ஆனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி அக்கறை வேணுன்ற சமுதாயத்தினுடைய கல்வியை பற்றி பேசுங்க, இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீர்வளத்தை பற்றி பேசுங்க, நீங்கள் சம்பாதிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. இதையும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மனசாட்சிக்கு விரோதம்லாம் பண்ணும். நீங்கள் இப்போ நீங்கள் பேசுறீங்கன்னா, நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா இத்தனை லட்சம் பேருக்கு போய் சேருது அப்படின்னா, நீங்கள் அதுக்கு 10 வீடியோ நீங்கள் என்டர்டைன்மெண்ட்டாக போட்டிங்கன்னா ஒரு வீடியோ ஒரு அவேர்னஸாக போடலாமே.
ம் ம் ம்
அதையும் பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த சவுத் இந்தியா இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லக்கூடிய ஆள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கமர்ஷியல் ஆகிட்டார். அவருடைய ஆஃபீஸாக இருக்கட்டும், அவர் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபாக இருக்கட்டும், ஒரு மாதம் எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிற இவ்வளோலாம் வந்துருச்சு உங்களுக்கு. இந்த இவ்வளோ வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இவ்வளோ மக்கள் உங்களுக்கு செஞ்சுட்டாங்க. அப்போ நீங்கள் 10 வீடியோ போட்டீங்கன்னா ஒரு வீடியோ அது குறைந்தபட்சம் உண்மையை போடுங்க, இல்லாட்டி சமுதாயத்துக்கு தேவையான ஒரு கருத்துக்களை சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிறத கேட்குறாங்க. ஆனால் அந்த dhruv rathee மாதிரி ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து நீங்கள் அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து எல்லாருக்கும் முன்னோடின்னு நம்ம சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் இன்றைக்கி இன்னும் வந்து ஆபாச வசனம் பேசிக்கிட்டு, இரட்டை அர்த்த வசனம் பேசிக்கிட்டு, காதலிச்சுட்டு விட்டு போனால் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டுக்கிட்டு, சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பேசிக்கிட்டு, இது என்ன, இது மாதிரி 1000 சேனல் இருக்குது, 1000 யூடியூப் சேனல் இருக்குது. இதை கொஞ்சம் மாற்றணும் அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த ஒரு சவுத் இந்தியாஸ் பிக்கஸ்ட் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அதில் வந்து ஒரு ஆளோட ஒரு ஸ்குவாட்லேருந்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது அவங்க சார்பு ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ dhruv rathee அப்படிங்கிறவர் தொடர்ந்து அது மாதிரியான வீடியோக்கள் போட்டார், அதனால் ஒரு மாற்றம் வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய அந்த சவுத் இந்தியாஸ் பிக்கஸ்ட் இன்ஃப்ளூயன்சர் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு 10 வீடியோ வந்து தேர்தல் உள்ளிட்டோ இல்லைனா வந்து அரசியல் குறித்தோ வீடியோ போடுறாருன்னா இங்கே ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்குமா?
இல்லை, மாற்றம் நீங்கள் உண்மையை சொல்லி தான் மாற்றம் நடந்திருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் நடந்தது வந்து நாடாளுமன்ற தேர்தல், இந்தியாவுக்காக யார் ஆள வேண்டும் யார் ஆளக்கூடாதுங்கிற ஒரு தேர்தல்.
ஆமாம்.
அப்படிங்கும்போது இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் நடந்த விஷயங்கள் நீங்கள் பேசியிருக்கணும்ல, டீகோட் பண்ணியிருக்கணும்ல. இப்போ அந்த கட்சியினுடைய தலைவரை உட்கார வச்சு நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்க.
ம்.
அப்போ உங்கள் ஆட்சியில் இந்த 10 ஆண்டுகள் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டியா நீ? 10 ஆண்டுகளில் அவங்க ஆட்சி பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க 10 ஆண்டுகள்? நீங்கள் சாதனையாக நீங்கள் நினைக்கிறது என்ன சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா?
அப்படி இப்போ சொன்னால் தான் பெய்டு வராது.
சொல்லி தான் கூட்டி போயிருப்பாங்களோ?
ஆமாம்.
அப்புறம் நீ இன்ஃப்ளூயன்சர் போடக்கூடாதுல்ல. அப்போ இன்ஃப்ளூயன்சர் நீ போடக்கூடாது.
ம்.
நான் வந்து ஒரு மார்க்கெட்டிங் பர்சன், சேல்ஸ்மேன், ப்ரொமோட்டர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம்.
அப்போ சேல்ஸ்மேன் போட்டுக்கோங்க. ம் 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 ப்ரொமோட்டர்ஸ் ம்
இன்ஃப்ளூயன்சர்னா மக்கள் சொல்லணும், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறியா இல்லையா, உன்னோட வீடியோ இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கா அப்படிங்கிறது மக்கள் தான் அதை தீர்மானிக்கணும்.
ம்
அப்போ நீங்கள் எதையுமே இல்லாமல் முழுக்க முழுக்க அதில் இன்னொரு காமெடி என்னென்னா, கம்யூனிசம்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு அந்த இன்ஃப்ளூயன்சர்.
ம். ஆமாம்.
அதுக்கு அவர் சொல்கிறார், பசித்தவன் இருக்கும் வரை, விவசாயி இருக்கும் வரை கம்யூனிசமும் இருக்கும், கவலைப்படும் வரை இருக்கும்னு அவர் பேசுறாரு.
பிறர் மனிதனை பற்றி கவலைப்படுத்தும். ஆமாம்
இதை எப்படி சொல்றீங்க? இது கூட அவருக்கு முதல்ல புரியல. ஆனால் இது கூட என்ன சொல்ல வர்றார், அவர் சொன்ன விஷயம் ரொம்ப இலக்கியத்தனமான விஷயம்லாம் இல்லை, காமனாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசுறாரு.
ஆமாம்.
அதுவே அந்த தம்பிக்கு புரியல. திரும்பி கேட்ட பிறகு அப்படின்றாப்புல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை, ஒரு சித்தாந்தத்தை ஒரு 4 லைன்ல சொல்றாரு. அது கூட அந்த தம்பிக்கு ஒன்றும் புரியல. ஆனால் என்னன்னா, ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறார். எதாக இருந்தாலும் கருத்து சொல்றது அப்படிங்கிறது. ஒன்றும் சில யூடியூபர்ஸ் இருக்காங்க, வர்ற செய்தியை அப்படியே வந்து என்ன பண்ணா நேரில் பார்த்த மாதிரி அவங்க சில சொல்லுவாங்க.
ம் ம்.
ஆற்றுலேருந்து எப்படி கார் விழுந்துருச்சு, அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு, பார்க்குறப்ப அங்கே போலீஸ் சுற்றி வந்துட்டாங்க, கதை சொல்லுவாப்புல ஒருத்தர் இருப்பாப்புல.
ம். ம். ம்.
அவர் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்குறாரு ஒரு இதுக்கு. நிறைய சேனல்ஸ்லாம் பேசிட்டு இருப்பார். அவர் எப்படின்னா சம்பவம் ஏதோ நடந்துருச்சு வச்சுங்க, இவர் பக்கத்தில் போய் பார்த்த மாதிரி பேசுவாப்புல.
ஒரு பிரபலியமான ஒருத்தர் கார் ஆக்சிடென்ட்டு ஒரு ஆற்றுல இருந்து இறந்து போயிட்டார். உடனே இவர் என்ன பண்ணுறாப்புல, அருமையான மனிதர் அப்படின்னு அவரை பற்றின ஒரு 10 நிமிஷம் இன்ட்ரடக்ஷன், 5 நிமிஷம் இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்துட்டு அந்த கார் இப்படி போச்சா, இந்த கார் இந்த இடத்துல இருந்து அப்படியே ஸ்லிப் ஆயிருக்கு. ஸ்லிப் ஆனோடனே அடிச்சு அந்த அந்த ஆறு தண்ணி வந்து ரொம்ப
அந்த வெலாசிட்டி ஆஃப் ஃபோர்ஸஸ்.
ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் டீட்டெயிலாம் சொல்லிட்டு இப்போ வந்து போலீஸ் ஃபோர்ஸ் வந்து முழுவதுமாக நிற்கிது.
ம்.
அந்த மாநிலத்தினுடைய ஃபோர்ஸ் வந்து பயன்படுத்த முடியல. உடனே வந்து நேஷனல் லெவலில் ஆளை இறக்குறாங்க. எல்லாமே பேசுவாப்புல. அப்படியே மேப் போட்டு
இந்த ஹாலிவுட் படங்கள்லாம் பார்க்கும்போது சொல்லுவாங்கல்ல, அந்த அது மாதிரியான விஷயங்கள்.
மேப்பெல்லாம் போட்டு ஓவர், நம்ம இங்கே நிற்கிறோம் இங்கே நிற்கிறோங்கிற அந்த மாதிரி. ஸோ அது மாதிரி டீட்டெயிலாக சொல்லுவாங்க. அது அவருடைய திறமை.
ம்.
ஆனால் அந்த மாதிரி திறமையை நீங்கள் ஏதாவது சமூக கருத்துக்களுக்கு பயனுள்ள விஷயத்துக்கு பேசுறீங்கன்னா பயப்படுறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க. குறைஞ்சபட்சம் நீங்கள் மாநில அரசு தப்பு பண்ணாலும் பேசுங்க, மத்திய அரசு தப்பு பண்ணாலும் பேசுங்க. மாநில அரசு நல்ல ஸ்கீம் கொண்டு வந்தால் பேசுங்க, மத்திய அரசு நல்ல ஸ்கீம் கொண்டு வந்தாலும் ஓரளவுக்கு பேசுங்க. ஆனால் நீங்கள் வந்து எதையுமே பேச மாட்டேன், உங்களுக்கு வியூஸ் கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு சமூக அக்கறை பொறுப்பு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது.
அத 2 விஷயமா பார்க்கணும்னு நினைக்கிறேனே. முதல் விஷயம் என்னன்னா, இங்க முழு ஊடக சுதந்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்ப நம்ம இந்த விஷயங்கள் பேசுறோம். இது வந்து மத்த கன்டென்ட் கிரியேட்டர்ஸ் அதுக்கப்புறம் யூடியூபர்ஸ் பத்தி பேசுறோம்னா நம்மளுக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஆனா நம்மளுமே என்ன பண்றோம்னா, ஒரு சில நலன்கள் கருதி அவர்களோட பேர சொல்லாம பேசுறோம். ஆனா ஒரு சில விஷயங்கள் நம்ம பேர சொல்லி தான் ஆகணுங்கிற பட்சத்தில பேர சொன்னா ஸ்ட்ரைக் அடிக்கிறது நடக்கும். ஸ்ட்ரைக்க தாண்டி நேரடியா நம்ம நிறையா பிரச்சனைகள ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். இது முதல் வந்து அரசியல் ரீதியான பிரச்சனைகள். இரண்டாவதான பிரச்சனை ஒண்ணு அப்படின்னு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம வந்து எத பார்க்குறோம் அப்படின்னு, நம்ம எல்லாருக்குமே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாதி யூடியூபர்ஸ் தன்னோட யூடியூப் பார்க்குறவங்க தன்னோட ஸ்ட்ரெஸ் போறதுக்கான ஒரு வேயா வந்து யூடியூப பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்களா? இதுதானே இதுக்கான பாதையா இருக்கு.
இல்லை, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அது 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 வேறு மாதிரியான ஒரு ஆடியன்ஸ். பேப்பர் படிக்கக்கூடியவங்க ஒரு சாரார், மெயின் ஸ்ட்ரீம் பார்க்கக்கூடியவங்க ஒரு சாரார்.
ஆமா. ம்.
இன்ஸ்டாவில் ஒரு குரூப் இருக்குது.
ம்.
அவங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப ஜாலியான, எனக்கு தெரிஞ்சு அவங்கள மாதிரி இருந்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். உலகத்தில் எந்த நடந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு ரீல்ஸை போட்டோமா, ஒரு பாட்டை போட்டோமா, அப்படி அப்படி ஜாலியாக போயிட்டு போயிடலாம்
என் படுக்கையில பாதி இடம் உனக்கு தான்.
அப்படின்னு ஒரு பாட்டை போட்டோமா, டான்ஸ் ஆடினோமா, நல்லா வந்து ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம்.
ஏன்னா அதுலயும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஒருத்தர் மாட்டுனாரு பார்த்தீங்களா?
அது தப்பாக யூஸ் பண்ணுறாங்க.
ரசிகர்கள். ஆமா.
ரசி நம்ம மணி வந்து அவர் கொஞ்சம் ஓவராக போயிட்டார்.
மணி. ஆமா.
பட் அது வேற விஷயம் வச்சுக்கோங்க. ஆனால் அந்த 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 செட் ஆஃப் பீப்புள் வந்து யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை.
<laughs>
நான் 50 வயசாக இருந்தேன்னா 60 வயசாக இருந்தா ஒரு பாட்டை போட்டு ஒரு டான்ஸ் ஆடி போட்டு விடுவோம். அதுக்கு 4 பேர் ஆட்டின போடுவான், 2 பேர் கமெண்ட்டை போடுவான்.
ம்.
அதை பார்த்து சந்தோஷமாக இருந்துட்டு போவோம். இது யாருக்கும் பிரச்சனை இல்லை. அது அந்த அந்த ஆடியன்ஸ். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்னா என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, யூடியூப்பில் வந்து இவனுடைய அந்தரங்க என்ன இருக்குது. நேற்றெல்லாம் ஒரு சேனல் நான் பேச போனேன். ஒரு தம்பி கேட்குறாரு, இந்த மாதிரி அந்த நடிகருக்கு இப்போ கல்யாணம் இருக்குல்ல, அவருக்கு அந்த பொண்ணுக்கு வயசு வித்தியாசமாகி போச்சு, என்ன காரணம் இவ்வளோ வயசு கேப்பு வளர்ந்து போச்சுன்னு.
ம். ம்.
ஆனால் 2 பேருக்கும் மனசு ஒத்து போச்சு, அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க, நீ சேர்ந்து வாழ்கிறாங்களா இல்லையாங்கிறது அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க.
அப்படி ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அதையும் பேசுவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். என்னன்னா ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறணும், அந்தரங்கங்களை தெரிஞ்சுக்கிறணும், ஏன்னா காசி விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிறணும்னு ஆசைப்படுறாங்க. அதை போட்டால் தான் கொஞ்சம் ஓடும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
நான்லாம் பெரும்பாலும் அந்த மாதிரி இப்போ விஷயங்களை தவிர்த்துட்டே இருக்கேன். ஆரம்பத்தில் 1-2 வீடியோ நானும் போட்டிருந்தாலும் கூட இது எதுக்கு, யாருக்கு இதுக்கு பயனுது? அடுத்தவங்க ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்தரங்கம் இருக்கும். இது தெரிஞ்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஒரு தேவையான விஷயம், ஒரு செலிபிரிட்டி ஒருத்தர் இறந்துட்டாரு, அவங்கள பற்றின நமக்கு தெரியாத விஷயங்கள் நமக்கு அவங்களுடைய பெருமைகளை பேசுகிறோம்னா அது ரைட், அது ஓகே.
ம். ம். ம்.
அதை விட்டுட்டு அவங்க வந்து செத்து போயிட்டாங்கன்னா அவங்க இதுக்கு அவங்களுடைய அந்தரங்கத்தை பற்றி பேசி அவங்க செத்து மண்ணாக போயிருப்பாங்க, அவங்களுடைய தோண்டி திருவெடுத்து அவங்களுடைய அந்தரங்கத்தில் பேச ஆரம்பிக்கிறது. இப்போ அதை பார்க்கக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க யூடியூப்ல. அப்படி தான் தமிழ்லைன் போடுறாங்க, அப்படி தான் பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது அதை வந்து ஒரு தப்பான விஷயம். நீங்கள் சொன்ன மாதிரி யாரையாவது எதிர்த்தோம்னா நம்ம வந்து நம்மளை பற்றி யாராவது தப்பாக பேசிடுவாங்க, நம்மளுக்கு பிரச்சனை வரும். நமக்கு எதுக்கு சேஃப்டியாக வந்து ஜென்ரலாக வந்து வேர்ல்டு நடக்கிற ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸை வச்சு பேசி விட்டுருவோம், நமக்கு சேஃப்டியாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியும் இருக்கக்கூடாது. நான் சொன்ன ஓரளவுக்காவது நீங்கள் வந்து ஒரு இலைமறை காய்மறைவாவது பேசலாம், ரொம்ப பிரச்சனை வராது உங்களுக்கு. ரெண்டு
ரொம்ப கருத்துக்கள் பேசும்போது இங்க வந்து ஒரு டேக் வைக்கப்படுதுண்ணே. ஒண்ணு பூமர், அப்புறம் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா கிரிஞ்ச். இந்த 2 வைக்கப்படுற டேகுக்கு பயந்துக்கிட்டே நிறைய பேர் கருத்துக்கள் சொல்ல பயப்படுறாங்க.
இல்லை கருத்துக்கள் நடக்கிற விஷயத்தை சொல்லாம்ல.
ம்.
கருத்துக்கள்ங்கிறது நீங்கள் பழைய விஷயத்தை எடுத்து அதை மிகப்பெரிய அந்த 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 கவிஞர் எப்படி இருந்தார் தெரியுமா அந்த காலத்தில் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்க, உங்களுக்கு பூமர்மாங்க.
அந்த காலத்துல. ம்.
இப்போ கரண்ட்ல நடக்கிற மேட்டர் பேசுங்க. நம்ம தம்பியெல்லாம் ஒருத்தர் பாவம் நல்லா பேசக்கூடியவர் தான், தமிழ் பேசக்கூடிய இலக்கியவாதி தான், அவருக்கு கவிதையெல்லாம் பேசுறாரு.
ம். புரிஞ்சுக்கிட்டேனே யாருன்னு.
அவரை வந்து பூமர் ஆக்கிட்டாங்க கடைசியில்.
ம். ஆமா.
உண்மையில் நல்லா படிக்கக்கூடிய தமிழ் பற்றாளர், தமிழ் படிக்கக்கூடிய ஆர்வலர், கவிதை ரசனை உள்ளவர், ஒரு பழைய நிறைய கவிஞருடைய புத்தகங்கள்லாம் படித்து வந்து அதை வீடியோ போடுறாப்புல. அதை வந்து கீழே வந்து ஒரே வாரத்தில் உடச்சி விட்டாங்க மொத்தத்துக்கு, நீ பூமர் அப்படின்ட்டாங்க அப்படின்னு.
பூமர் அப்படின்னு.
அந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் இருக்காங்க. நானும் சொல்றேன், இப்போ கரண்ட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுங்கன்றேன். நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், பொருளாதாரம், குளோபல் வார்மிங் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் அப்பப்போ போகிற போக்கில் நீங்கள் ஏதாவது அங்கங்கே லேசாக தூவிட்டு போங்க. தண்ணீரை நம்ம எப்படி பயன்படுத்தணும், மின்சாரத்தை எப்படி சிக்கனமாக பயன்படுத்தணும், நம்ம அரசியல் எப்படி பார்க்கணும், எந்தெந்த விஷயங்களை நம்ம எதிர்க்கணும், எந்தெந்த விஷயங்களை ஆதரிக்கணும், ஜென்ரலாக பேசுங்கன்றேன். யாரையும் குறை சொல்லியோ இல்லாமல் அந்த குறைந்தபட்ச ஒரு இது கூட இல்லை, அவங்கள்ட்ட அந்த அறம் கூட இல்லாமல் முழுக்க முழுக்க வணிக மயம் ஆயிட்டாங்கிறது தான் வருத்தமான விஷயமா இருக்குது.
இப்போ நீங்க சொல்ற மாதிரின ஒரு நல்ல கண்டென்ட்ஸ், அதாவது இப்ப இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வை பார்த்து அது மூலமா ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிறக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்க்கக்கூடியது யாரா இருக்குன்னா, சொல்லப்போனால் 90s kids தான் அதை பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம அந்த ஜாலி அப்படிங்கிற ஒரு ஜேர்னர்லாம் தாண்டி வந்துட்டோம், ஒரு ஏஜ் தாண்டி வந்துட்டோன்றப்ப இப்போ பொருளாதாரமாகவும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாடு கொஞ்சம் வந்து நல்லா வரணும் அப்படிங்கிற இடங்களுக்கு இருக்கிறதுனால 90s கிட்லாம் அதை யோசிக்கிறாங்க. ஆனால் 2K கிட்ஸுக்கு இதான ஏஜ், அவங்களுக்கு இந்த வயசுல வந்து எது ஃபன்னாக இருக்கும், எது அவங்களுக்கு ஒரு என்டர்டெயினாக வச்சுக்கணுன்றதுனால தான் அவங்க அது மாதிரியான வீடியோக்கள் பார்க்குறாங்க. ஸோ இதுக்கு இங்கே ஏஜ் செக்டாரே ஒரு ப்ராப்ளமாக இருக்குது தானே?
அதான் இந்த யூடியூப் பார்க்குற ஆட்கள் 90s 2000 கிட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இன்ஸ்டா.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எதுவும் சொன்னால் புரியவும் செய்யாது. ஃபஸ்ட்டு அவங்க வந்து நம்ம ஒரே பாட்டில் நம்ம தலைவன் வந்து அடுத்து சிஎம் ஆயிடுவோம் அப்படின்னு நம்பிக்கையில் இருக்கக்கூடிய நண்பன் நம்பிகள், அவங்கள வந்து நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா அதனால் அவங்க பாட்டுக்கு அவங்க ஒரு வேற ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்கள்ட்ட நீங்கள் கருத்தோ எதுவும் சொன்னாலும் புரியாது.
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க.
ஆமாம், உண்மையில அவங்க இன்ஸ்டா தான், இன்ஸ்டா வச்சு தான். இன்ஸ்டா திடீர்னு பேன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க இந்தியாவில், ஒரு கட்சியே நான் அடுத்து இருக்காம என்னங்கிறது தெரியல.
ம்.
அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரியான ஒரு ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருக்குது நாட்டில். ஆனால் அந்த ஆடியன்ஸை விட்டுருங்க. இந்த 90 கிட்ஸ் வரக்கூடிய ஆட்கள் தான் யூடியூப் பார்க்குறாங்க. நைட் நேரங்களில் சாப்பிட்டுக்கிட்டு சும்மா அப்படியே அரசியல் என்ன இருக்குது அப்படின்னு சும்மா ஸ்க்ரால் பண்ணி பார்க்குறப்ப, அப்போ நீங்கள் ஒரு தெரியாத தகவல்கள், அரசியல் கட்சியை பற்றி, தலைவரை பற்றி தெரியாத தகவல்கள், அறிந்திராத தகவல்கள், அவங்க செஞ்ச சாதனைகள், இதை பற்றி நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக பேசுனீங்கன்னா பார்க்கலாம். அதை விட்டுட்டு அதோடு சேர்த்து இந்த மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இப்போ இல்லையே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம சேர்ந்து பேசலாம். ஒரு அரசியல் கட்சி தலைவரை பற்றி நம்ம பேசுகிறோம், இப்போ அண்ணா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பேசுகிறோம், வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா, அண்ணா மாதிரி இன்னைக்கு கடைசி அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அண்ணா மாதிரி இன்னைக்கு ஒரு தலைவர்கள் இல்லையே, பெரியார் மாதிரி இன்னைக்கு தலைவர்கள் இல்லையே அப்படிங்கிறத விஷயத்தையும் நம்ம வந்து அதை பதிவு பண்ணிட்டோம்னா அது ஒரு நல்ல ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்ஃபில் ஆயிரும் அந்த வீடியோ.
பதிவு பண்ணிடுவோம். ம்.
ஆனால் முழுக்க முழுக்க அவர் எத்தனை பேர் வச்சிருந்தாரு, அவருக்கு எத்தனை கல்யாணம் ஆயிருக்கு, அவர் குழந்தை நடுவோட்டில் வந்துருச்சு, தமிழ்னே அப்படி தான் போடுறோம். இன்னும் இவருடைய மகள் வந்து நடுரோட்டில் போயிடுச்சு, இவர் இந்த பொண்ணு மகன் வந்து இங்கே ஓடி போச்சு, தமிழ் இப்படி போட்டால் தான் உள்ளே வருவாங்க, வியூஸ் வருவாங்கன்னு பண்ணுறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சேனல்கள் ரொம்ப நாள் இருக்கவும் மாட்டேங்குது. நம்ம நல்லா நல்லா நோட் பண்ணி பார்த்தோம்னா அந்த சேனல்கள் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இதாயிரும், ஓவராக போய் அதை வந்து ஸ்ட்ரைக் அடிச்சிடறாங்க, இல்லாட்டி அந்த சேனலை ரன் பண்ண முடியாமல் போயிடுது, அந்த ஆடியன்ஸ்க்கு அது போர் அடிச்சு போயிடுது. அப்போ புதுசு புதுசான விஷயங்கள், சமுதாயத்துக்கு கொஞ்சமாவது ஒரு கருத்துள்ள விஷயங்களை நம்ம பதிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
இங்க மாற வேண்டியது கான்டென்ட் கிரியேட்டர்ஸா இல்ல வியூவர்ஸான?
நீங்கள் வந்து கண்டென்ட்டை நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் மாறிடும். நீங்கள் ஒரு தொடர்ந்து அதே மாதிரியான வீடியோக்களே வந்துருச்சுன்னா அந்த மைண்ட் செட் அப்படி போயிடும்.
ம்.
இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் போட்டி போட்டு தானே கொடுக்குறாங்க. இப்போ அந்த நடிகர் யார் வச்சிருந்தாரு அப்படின்னா 2 பேர் இல்லை 4 பேர் ஒருத்தர் வீடியோ போடுறான், 4 பேர் அந்த நடிகர் வச்சிருந்தார் அப்படிங்கும் போது ஓப்பனாகவே பேசுகிறாங்க. சில சில யூடியூபர்ஸ் பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு ரொம்ப பச்சையாக ஓப்பனாகவே பேசுகிறாங்க. அந்த மாதிரி நேற்றுலாம் ஒரு வீடியோ பார்த்தேன், தமிழ்லைன் வீடியோ பார்க்கல, தமிழ்லைன் மட்டும் பார்த்தேன். பச்சக் பச்சக் அப்படின்னு தமிழ்லைனு எனக்கே தூக்கி வாரி போடுச்சு.
<laughs> ம்.
என்ன ஒரு வரைமுறை இல்லையா? அந்த நடிகைக்கு இந்த நடிகர் பச்சக் பச்சக் தமிழ்லைனு இப்படியே போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் நமக்கு யூடியூப்புக்கு ஒரு சென்சார் கிடையாது, ஒரு ஒரு வரைமுறை இல்லைங்கிறதுக்காக அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாமா? அவங்களுக்கும் அந்த நடிகர் வந்து இன்றைக்கி வந்து கல்யாணமாகி ஒரு குடும்பத்தோடு இருப்பார். அந்த நடிகை வந்து கல்யாணமாகி குடும்பத்தோடு, நீங்கள் எல்லாருடைய அந்தரங்கத்தை நீங்கள் நோண்டிங்கன்னா, இப்போ நம்மளே எடுத்துக்கலாமே, நம்ம 15 வயசில் 20 வயசில் நம்ம என்னென்ன சேட்டை பண்ணியிருப்போம்னு நமக்கு தெரியும்.
ஆமா.
அது இப்போ பேசினா அவங்க குடும்பத்தை பாதிக்காதா? இப்போ அந்த ஒரு நடிகை இருந்திருக்கிறாங்க, ஒரு காலத்தில் அவங்க தவறான ஆளாகவே இருந்துட்டு போட்டோம். இன்றைக்கி அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு வாழ்க்கை, ஒரு ஃபேமிலியோட ஏதாவது ஒரு நாட்டில் 2 குழந்தைங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அந்த அந்தரங்கத்தை நீங்கள் இன்றைக்கி பேசி என்ன ஆகுது, என்ன பயன்? அதனால அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கும். நீங்கள் பேசுறதுனால அந்த வாழ்க்கையை பாதிக்கும். கேட்டால் நான் இல்லாதா சொல்கிறேன், இருந்துச்சுல இல்லாத சொல்லணும், எல்லா விஷயத்தையும் பேச முடியுமா? நீங்கள் அப்படி பேசக்கூடிய ஆட்கள் இன்றைக்கி சினிமாவிலேருந்து அரசியலுக்கு போன உச்ச நட்சத்திர நடிகையை பற்றி நீங்கள் பேசிடுவீங்களா?
ம்.
பேசிடுவீங்களா? நீங்கள் பவராக இருக்கக்கூடிய ஆட்களை பேசிடுவீங்களா?
முடியவே முடியாது.
அரசியல்வாதியை பேசிடுவீங்களா? ஒரு பெரிய ஒரு ரிட்டையர்டு ஒரு ஜட்ஜஸை பற்றி பேசிடுவீங்களா? காவல்துறை உயர் அதிகாரியை பற்றி பேசிடுவீங்களா? அந்த அந்த போலீஸ் ஆஃபீஸர், அந்த டிஐஜியாக இருந்தார்ல, அவர் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? அவர் பேரை சொல்லி நீங்கள் பேசிடுவீங்களா? ஒரு ஜட்ஜை பற்றி பேசிடுவீங்களா? அப்போ நடிகைகள் அப்படின்னா அவங்க ஒரு அவங்களுக்குன்னு வாழ்க்கை இருக்குல்ல. அதான் இப்போ சமீபத்தில் கைது பண்ணக்கூடிய ஒரு யூடியூபர் கூட ஒரு நடிகையை பற்றி பேசி தவறாக பேசி அந்த நடிகை வீடியோ போட்டு அழுது அந்த மாதிரி நிறைய நடந்துச்சு.
ம் ம்.
இது வந்து நமக்கு வந்து ஒருத்தவங்களை காயப்படுத்தி ஒருத்தவங்களை இது பண்ணி அதில் என்ன வாழ்ந்துட போகிறோம்.
ஸோ ஹெல்தியான ஒரு கண்டென்ட் கொடுக்குற வரையும் யூடியூபர்ஸ்க்கும் இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்க தான் செய்யுது என்னண்ணே?
ஆமாம், நீங்கள் திருப்பி திருப்பி நல்ல ஒரு கண்டென்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சுன்னா அவங்க அந்த மைண்ட் செட்டுக்கு பழகிடுவாங்க.
பார்ப்போம், இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நான் நல்ல கண்டென்ட் கொடுக்கக்கூடிய கிரியேட்டர்ஸ் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.
ம்.